கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அக்கிரமங்களில் மரித்தவர்கள் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. நம்முடைய சரீரம் அக்கிரமத்தினால் நிறைந்திருந்து, பாவங்களால் நிறைந்திருந்து, எத்தனையோ விதமான பாவங்களுக்கு நாம் ஒப்பு கொடுத்தோம். நம் கண்களை, நம் சரீரத்தை, நம் கால் எல்லாத்தையுமே பாவங்களுக்கு ஒப்பு கொடுத்தோம். மரித்தவர்களாக இருந்தோம். நாம் ஒரு செத்த பிணம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்த அந்த ஒரு ஒண்ணுக்கும் உதவாத நம்முடைய கிறிஸ்து கூட அவர் நமக்கு உயிர்ப்பிக்கிறார். அவர் நமக்கு இவ்வளவு செய்து, அவர் தேவன் கல்வாரி சிலுவையில் அவ்வளத்தையும் மீட்டெடுத்துட்டார். ஆதாம் இழந்த அனைத்தும் மீட்டெடுத்து, அது எப்படி கிடைத்தது நம்முடைய அந்த ரட்சிப்பு பாருங்க, கிருபையினால் கிடைத்தது. நம் தேவன் பாருங்க, நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் உங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகம் பண்ணால் அதை நீங்க எப்போதும் மனசுல வச்சு அவனை எப்படியாவது போட்டு தரணும் அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா தேவன் நீங்க எல்லாத்தையும் அவர் பொறுப்பெடுத்து அவருடைய அன்பு கிருபை, ஆனால் அதனால் அவர் நமக்கு ரட்சிப்பை கொடுத்தார் பாருங்க. நம்முடைய மனிதர்கள் எல்லாம் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடவே முடியாது. இப்படி ஒரு கிருபை, ஒருத்தனுக்கு ஒன்று ஒரு பிரச்சனை பட்டானா அவனை எப்படியாவது போட்டு தரணும், அவனை எப்படியாவது பிரச்சனைக்குள்ளே கொண்டு வரணும், அவனுக்கு ஒரு வேலை செய்யக்கூடாது, அவன்கிட்ட பேசக்கூடாது, இப்படிதானே. ஆனால் தேவன் பாருங்க, அவர் படைத்த இந்த மனிதனை பார்த்து எத்தனையோ காரியத்தில் அவன் எப்படி இருந்திருக்கான், அக்கிரமங்களால் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே அவர் உயிர்ப்பிக்கிறார். நம்ம எல்லாம் இருந்தோம். அவர் யார் மூலமாக உயிர்ப்பிக்கிறார்? கிறிஸ்து மூலமாக. அந்த மரணத்தின் மூலமாக நமக்கு எல்லாத்தையும் நீக்கிட்டார். அது எப்படி நீக்கிட்டார் பாருங்க, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஹல்லேலூயா. கிருபை, இந்த கிருபைங்கிறது மிகப்பெரியது. இந்த வாழ்க்கையிலும் அப்படித்தான், குடும்ப வாழ்க்கையிலும் தான், வெளியே உள்ள ஃப்ரெண்ட்ஸ்கள் அந்த கிருபை என்பது தயவு. அதாவது எவ்வளவுதான் இருந்தாலும் சரிப்பா, சரி நான் உனக்கு அப்படின்னு அந்த மன்னிப்பு மனப்பான்மை, சரி நான் அதுக்கு பொறுப்பை எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத மாதிரி ஒரு அந்த மனப்பான்மைக்குள்ள யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தேவனுடைய இரக்கம் கிடைத்துவிடும், அவங்க தேவனுடைய சுபாவம் வந்துவிடும். ஆகையால் அவர்களுக்கு ஒரு குறைவு இருக்காது. இந்த மாதிரி ஒரு குணத்தை நீங்க கொண்டு வரணும். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த தேவன், அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிற இந்த காலையில் அவர் சொல்கிற காரியம் இதான், உயிர்ப்பிக்கிற தேவன். இந்த தேவன் நமக்கு எப்படி உயிர்ப்பிக்கிறார்? இந்த எப்படி உயிர்ப்பித்தார்? கிறிஸ்து கூட அவர் நம்மளை உயிர்ப்பித்தார். கிறிஸ்து மரித்தது மூலமாக நம்மை மீட்டெடுத்துட்டார். நம்ம பாவத்தை எல்லாம் மீட்டெடுத்து அவருடைய அன்பு கிருபையினாலே நம்மளை உயிர்ப்பித்தார். அல்லேலூயா. உயிர்ப்பித்து நம்மளை ரட்சித்து எடுத்து நம்முடைய அன்பு தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீர்கள். கர்த்தர் அதிகாலையில் சொல்கிற இந்த காரியம், நான் உன்னை கிருபையினாலே உன்னை ரட்சித்தேன். நீ உன்னுடைய ஏதாட்டு நீ செய்த ஒரு பிரயாசத்திலையா, நீ ஏதாச்சும் செஞ்சியா, கர்த்தருக்காட்டி காலையிலே எழுந்திரிச்சு இத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ண, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் அதெல்லாம் பார்க்கிறார். அவருடைய கிருபையினால தான் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. உங்களுடைய ஒரு பலத்தினாலையும் அல்ல, உங்களுடைய இதனால அல்ல, அவருடைய கிருபையினால தான் நம்முடைய வாழ்க்கை இன்றும் நமக்கு கட்டப்பட்டிருக்கிறது என்றால் அவருடைய கிருபையினால்தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபை தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். உயிர்ப்பிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.